வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
தவெக தம்பிமார்கள் முதலமைச்சர் உட்பட பலருக்கும் கொலை மிரட்டல் விடுக்கக்கூடியது, அதுவும் குறிப்பாக ட்விட்டர் போன்ற தளங்களில் அவங்க பேசின ஆடியோக்கெல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. அது ரிலீஸ் ஆகி சர்ச்சையானது. பல பேர் அக்கௌண்ட்டெல்லாம் டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. அதை நடத்தினவர் மட்டும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. அவங்க எல்லாரையும் ஒருமையில் பேசுறதுங்கிறத தாண்டி கொலை மிரட்டல்ங்கிறதையும் எடுக்கிறாங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? கட்சி தொடக்கமே
அது எல்லாமே பொடி பயவில்லை, புரியுதா? எல்லாம் வந்து 16 வயசு, 18 வயசு, 20 வயசு காலேஜில் படிக்கிறது, இந்த ரூட்டு தலையில் போய் பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி டுபாக்கு ஒரு சில்லற பிள்ளைய பயவில்லை தான் அந்த மாதிரி வேலையை பண்ணியிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டல்ன்றது எப்படி இந்த அரசு நடவடிக்கை எடுக்காமல் அமைதியாக இருக்குன்றது தெரியல. என்னென்னா ஒரு சிட்டிங் அமைச்சரை இவ்வளோ கேவலமாக பேசுகிறான், முதலமைச்சரை கேவலமாக பேசுகிறாங்க, புரியுதா உங்களுக்கு? அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, வாய்க்கு வந்தபடி பேசுகிறான், சட்டம் ஒழுங்கை சீர்குலைச்சு உங்களை ஓட விடுவோன்றான். இன்னொரு நாய் சொல்லுது உங்களை வந்து 2026 இல்லை முன்னாடியே உங்களை போட்டுருவோன்றான். முழுக்க முழுக்க தெரு ரவுடிகள் சில்லற நாய்கள் மாதிரி வந்து இவங்க வந்து கொலை மிரட்டலை விட்டுக்கிட்டு இருக்கான். எப்படி போலீஸ் பிடிக்காமல் இருக்குது, என்ன கன்றாவினே தெரிய மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் விஜய் தான் பிடிக்கணும், விஜய் ஓடி போயிடும். அப்படி எனக்கு தெரியாது, எவனோ சின்ன பையன் பண்ணியிருக்காங்க, எங்கள் கட்சிக்காரனே கிடையாதுன்றவாங்க.
இப்போ அவருக்கு
விஜய் பெரிய ஊழ்டகரி, உங்களுக்கு தெரியுமில்ல. விஜய் வந்து கடந்த காலத்தை தெரியும். இப்போ ஜெயலலிதா பார்த்தாலே அங்கே ஓடி போய் பாத்ரூமில் இருப்பாப்புல, கையை கட்டிட்டு நிற்க வச்சாங்க பாருங்கள் இந்த அம்மா ஸ்கூல் பையனை மாதிரி 1.5 மணி நேரம், இவன் எங்கள் அப்பாவையும். ஸோ அந்த மாதிரி விஜய் வந்து ஒரு ஊழ்டக்கரி டுபாகூர். அதே மாதிரி கலைஞர்கிட்ட போய் காலில் விழுந்தது, இதெல்லாம் ஃபோட்டோ இருக்குது, வீடியோ ஃபோட்டோ ஆதாரங்கள் இருந்தே இந்த பொய்யை சொல்லிட்டு இவங்கெல்லாம் அலையிறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து விஜய்க்கு தான் ஆபத்து. புஷியானந்தே விஜயத்துக்கு உள்ளே வச்சுருவாங்க டப்புன்னு போலீஸில் வந்து இந்த நாய் சில்லற நாய் ஓடி போயிடுச்சு, என்னென்னமோ பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, அசிங்க அசிங்கமாக. சிட்டிங் அமைச்சரை, சிட்டிங் முதலமைச்சரை, சிட்டிங் துணை முதலமைச்சரை,
மேயரு
மேயரெல்லாம் வந்து அமைச்சர்களாக இருந்தாலே மாண்புமிகுன்னு சொல்லி தான் சொல்லணும், வணக்கத்துக்குரிய மேயர்னு வாங்க. அந்த மாதிரி அது பிரியாவாக இருக்கட்டும் ரம்யாவாக இருக்கட்டும், மேயர்ன்ற பதவி இருக்குல்ல, எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க, எப்படி காவல்துறை விட்டு வச்சுக்கிட்டு இருக்குன்னே தெரியல. அதுக்கான காரணமும் புரிய மாட்டேங்குது.
சீமான் கட்சியாக இருந்தால் பூரா பேரையும் கூட்டு கூட்டு அவர் தோளில் கைப்பட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாரு. இங்கே அந்த மாதிரி லிங்க்கும் கொடுக்க முடியாது. விஜய் அந்த தைரியத்தை
அதுதான் விஜய் வந்து எனக்கு தெரியாது அவன் யாருன்னு, புஷியானந்தே யாருக்குன்னு தெரில, நான் மேடை போடுற வேலைக்கு வச்சுருந்தேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் நாளைக்கு கேட்டு ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் புஷியானந்தே மாட்டினா கூட அவர் என் கட்சிக்காரர் கிடையாது. அவர் வந்து மேடையை போடுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் மாநாடு நடத்துறதுக்கும் வாடகைக்கு இந்த மாதிரி ஏஜென்சி ஆள் அவர். இப்போ வேலை முடிஞ்சுன்னு துரத்தி விட நீ எப்படி என் கட்சிக்காரன்னு சொல்லணுன்றக்காக தான் எந்த இதையுமே விஜய் பார்த்தீங்கன்னா விஜய் அறிக்கையில் விஜய் கையெழுத்தையாக போட்டான்னா எவன் போட்டானே தெரியாது.
ஏன்னா விஜய் வந்து நீங்கள் எந்த இடத்துலையும் இவர் தான் நான் பொதுச் செயலாளராக நியமித்திருக்கிறேன், இவர் தான் இதுன்னெலாம் இருக்காது. அறிக்கை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கே போஸ்டிங் என்ன போஸ்டிங்கில் இருக்காப்புலன்னா அறிக்கை தான் கொடுத்துருப்பாங்க. நாளைக்கு கேட்டால் அந்த அறிக்கை போலி அறிக்கை. அவர் வந்து விஜய் வீட்டு வாசலில் நிற்பாருன்னா அதுக்கு விஜய் என்ன செய்ய முடியும்? ஒரு ரசிகர் நிற்கிறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிருக்காங்க. நான் சொன்னேன் நான் பொதுச் செயலாளர்ன்றாங்க. ஸோ இதுதான் விஜய் தப்பிச்சு ஓடுறது. இப்படி இந்த மாதிரி காவாலி பயலுக பிக்காளி பயலுக அந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் ட்விட்டர் அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க பாருங்க அந்த நாய்ங்க.
டெலீட் பண்ணிட்டு
என்னென்ன பேச்சு அதெல்லாம் பிடிச்சி அதை அறுத்து விட்டுறணும் கீழே. அப்போ தான் வந்து அதெல்லாம் வந்து திருந்தும். காவல்துறை பிடிச்சி அதுன்னா அந்த மாதிரி இப்போ வலிக்கி விழுகிற மாதிரியான வேலைகளை செய்யலைன்னா இது ரொம்ப அதிகரித்து போயிடும். ஒரு முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் இவ்வளோ கேவலமாக பேசக்கூடிய இவங்களை வந்து இவங்க வச்சுக்கணும். இல்லைன்னா நேராக போய் புஸ்ஸி ஆனந்தை தூக்குங்க. கட்சியில் யார் செயலாளர் யார் தலைவர் அவனை தூக்குங்க. தெரிச்சு ஓடி வருவாங்க. எவன் பிடிச்சி கொடுத்துருவாங்க அடுத்த நாள் அவங்களே பிடிச்சி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கேவலமாக போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அரசியல் ரொம்ப படு கேவலமாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பிஜேபிக்காரங்க அவங்க பண்ணுற அநியாயம், ஒரு பக்கம் இவங்க, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் அவங்க.
இல்லை, அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்றவாங்களே. இப்போ அடுத்தது தீவிரமானா, ஏன்னா இதுக்கு இது வரைக்கும் இந்த பொறுப்பும் அவங்க பொறுப்பு துறப்பு அந்த மாதிரி எதுவும் கூட கொடுக்கல.
இல்லை அப்படி இல்லை, இவங்க எவனுக்கு தான் கொடுத்தான்?
ஏன்னா பொதுவாக விஜயோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க.
விஜய் ரசிகர்கள் அவன் பார்க்க வந்திருப்பான், நீங்கள் அவனை எப்படி என் கட்சிக்காரன்னு சொல்லி கோர்க்குறீங்கன்றாங்க, தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு மானங்கெட்ட திருட்டு கும்பல் அது.
இல்லை, இப்போ இதுக்கு நடுவில் புஸ்ஸி ஆனந்த் பேசின ஒரு வீடியோ வைரலாக அவர் சொல்கிறாரு, முதலமைச்சர் அமைச்சர் இதெல்லாம் அவங்க முன்னாள்னு மாறிடும், ஆனால் தளபதி விஜய் ரசிகன்றது என்னைக்குமான பதவி.
இன்னும் அநேகமாக பார்த்து நீ நானும் இது பண்ணி போய் சுடுகாட்டில் படுத்துக்குங்க, எப்பயும் இருக்கும் பதவி, எப்பயும் இருக்குன்னா ஒரு கல்வெட்டில் எழுதி வச்சு நீ போய் படுத்துக்க விஜய் வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
இல்லை, இப்போ தளபதியை வந்து மாற்று அரசியல்லாம் பேசுகிறாரு, ஆனால் அங்கேயும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து பலதும் காசு வாங்குறாங்கங்கிற குற்றச்சாட்டு இன்னமும் இருக்குது.
காசு வாங்குறது இல்லை, செயின் அறுப்பு திருட அவன் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு குண்டாஸில் போடுறதுக்கு. அவனுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க,
எதிர்த்தரப்பு இந்த எஃப்ஐஆர் எடுத்து ரிலீஸ் பண்ணி
ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இப்படி போயிட்டுருக்கு. நீங்கள் அவங்க என்ன இது தெரியாமல் கொடுத்த மாதிரி சொல்கிறீங்க. எல்லாமே மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கல் திருடன் சில்லற பயலுக சில எச்சப்பொறிகள் இவர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
இல்லை. ஆனால் பாண்டே சொல்கிறாரு, விஜய் ஒரு ஆகப்பெரிய தலைவராக நான் பார்க்குறேன்.
அதாவது நீங்கள் நல்லவன்ட்ட நல்ல பேர் வாங்கினா தான் நீங்கள் நல்லவன், நாதாரிகிட்ட நல்ல பேர் வாங்கினா நீங்களும் நாதாரின்ற மாதிரி தான் கணக்கு. இப்போ ஒரு விருது யார் கொடுப்பா? ஒரு நம்மளை விட மேலே இருக்கிறவங்க நல்ல பேர் இந்த சமூகத்தில் பெரிய இடத்துல இருக்க அந்தஸ்தில் இருக்கிறவர்கள் விருது கொடுத்தா தான் நமக்கு அது மரியாதை. ரோட்டில் போகிற எவனையாக கூப்பிட்டு இந்த ஒரு விருது கொடுப்பார் அண்ணனுக்கு முருகேஸ்வரிக்கு 500 ரூபா முயற்சி செய்வார்ன்ற மாதிரி தான் அவங்களே ஒரு நாதாரி, அவன் ஒரு நாதாரி, இவன் ஒரு நாதாரி. அப்போ நாதாரிக்கு நாதாரி இப்படி தானே இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரே பீகார்காரன் பேசி வச்சுருப்பான். பேசி வச்சு தம்பி கொஞ்சம் நீ கொஞ்சம் கவனிச்சுக்க, அவனோட அமௌண்ட்டை போட்டுருவான், 2026 அவங்கள முடிச்சுட்டு சுடுகாட்டில் வச்சு பிரிச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி தான். இந்த நகைக்கடையில் திருடுறவங்க மாதிரி தாங்க இவங்க.
அவங்க சுடுகாட்டில் வச்சு பிரிப்பாங்க, இவங்க பாரில் வச்சு பிரிப்பாங்க காசை. யார்? பிரசாந்த் கிஷோர் பாண்டையும் நம்ம பாண்டையும். அமௌண்ட்டை போடுறேன் தம்பி, உங்களை நீங்கள் வாங்க, அந்த ரூம் போட்டுருங்க, ஏதாவது லீலா பேலஸ் அங்கே ரூம் போடுங்க, ஆமாம் சூட் கேஸை நான் உங்களுக்கு கொடுத்துறேன், நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சு நீங்களும் நமக்கு ஒத்து ஊதுங்கன்ற மாதிரி தான். அந்த காலத்தில் திருடன் இதெல்லாம் சுடுகாட்டில் போய் தான் பிரிப்பாங்க. அந்த கும்பல் தான் இதெல்லாம். இதில் இப்போ நவீன கும்பல்.
நமக்கு தெரிஞ்ச ஆடிட்டர் ஒருத்தர் இருக்கார்ல
அவரெல்லாம் அப்படி தான், அந்த மாதிரி தான்.
அப்படிங்கிற மாதிரி. இல்லை, பாண்டே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. நீங்கள் ஒரே உரைக்குள்ள 3 கத்தியை ஒருத்தர் வச்சு சமாளிக்கிறாருன்னா அவர்
அது ஒரே இல்லைடா, பைக்குள்ளே பல கத்தி கொல கொல. உரைக்குள்ளே 3 கத்தி போகவே போகாது. முட்டாப்பை அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு கத்தி வாழை சுருங்கினீங்கன்னா ஒரு உரைக்குள்ளே ஒன்று தானே போகும், இன்னொன்று எப்படி போகும்? அதே நேரத்தில் மஞ்சள் பையாக இருந்தால் சின்ன சின்ன கத்தியாக உள்ளன்னா கல கல கலன்னு ஆடிட்டு இருக்கு. அது உரை, அவங்க உரைக்கும் பை மஞ்சள் பைக்கும் வித்தியாசம் தெரியாது
இல்லை, இப்போ ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்,
அப்படின்னு யார் சொன்னால்?
பாண்டே
அவங்களே தானே சொல்லிக்கிறாங்க. பாண்டே ஒரு வியூகப்பாளர், ஜான் ஒரு வியூகப்பாளர்,
அவர் என்ன சொல்றாரு, ஜான் ஒரு வியூக வகுப்பாளர், ஆதவ் அர்ஜுனா அவரோட பெரிய வியூக வகுப்பாளர்.
அவரும் ஒரு வியூகப்பாளர்.
இவரை வச்சு அவரை நீங்க மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு 2 பேரையும் சேர்த்துட்டு இவங்க 2 பேரையும் மேனேஜ் பண்ணுங்கன்னு இதை விட பெரிய வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர்ட்ட கொடுக்குறாருன்னா 3 பேரையும் வச்சு இன்னைக்கு வரைக்கும் சண்டை வராமல் அவர் மெயின்டைன் பண்றாருல்ல. அப்ப விஜய் தலைவர் தானே, அது ஆளுமை தானே.
வாங்கின காசுக்கு எப்படி உருட்டுறான் பாருங்க வடையை, இருக்கிற மாவை எப்படி உருட்டி போடுறான் பாருங்க. அதனால் கைவந்த கலை பாண்டைக்கு வந்து அது இன்றைக்கி நேரத்தில் பிறவியிலே கைவந்த கலை. எந்த மாவை உருட்டி என்ன போடணும், பருப்பு வடை போட்டுகிட்டே இருப்பான். திடீர்னு போண்டா கேட்டாங்கன்னா அதையே உருட்டி போண்டாவை போட்டு கையில் கொடுத்துரும். புரியுதா? அவங்களும் வாங்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் பாண்டையோட ரசிகர்கள் பாண்டையை பார்க்குறவங்களாம் அப்படி தான் பார்ப்பாங்க. பாண்டே பொழப்பு அதனால தான் அப்படி ஓடிட்டு இருக்கு. உருட்டுறது தான் எல்லாம்.
ஏன்னா அவங்க ஆடியோவை மாற்றி மாற்றி அவங்களே ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
கசிய விட்டதே யாருன்னு பார்த்தா அவங்க கட்சி பொருளாளர் ஆடியோவை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் பொருளாளர்னு மாற்றி மாற்றி விட்டுருக்காங்க.
அவங்களா தான் இருக்கும். அதுதான் மெயின்டைன் பண்ணுறாருன்னா அவர் எங்கே முதல்ல 3 பேரையும் பார்த்துருக்காரு, அடையாளம் தெரியுமான்னு சொல்லுங்கள். ஜான் ஆரோக்கியசாமியை விஜய்க்கு அடையாளம் தெரியுமா, இதுதான் ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்லியிருப்பாங்க, ஃபோட்டோ காமிச்சிருப்பாங்க. இந்த தம்பி தான் பண்ணுறாரு யூகா ஓப்பன், இவர் தான் அன்புமணி ராமதாஸ் தெருவில் இழுத்து விட்டது இவர் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் இவர் தான் 1500 ஓட்டு வாங்கின யூக வகுப்பாளர் அந்த மாதிரி சொல்லி இது பண்ணியிருப்பாங்க. இவர் பாண்டே பெரிய அறிவுஜீவி. பாண்டே வந்து இப்போ இவர் தத்து எடுத்துருவார் சீமான். ஏன்னா சீமானுக்கு வடநாட்டுக்காரர்களை பிடிக்காது.
ம்
வடநாட்டுக்காரனாக இருந்தாலும் இங்கே பிறந்திருக்கணும். அதனால் எங்கள் ஊர்லேயே பாண்டையெல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கியிருப்பார் நேரம்.
ம் ஏன் தம்பி?
ஆனால் என் பேரெல்லாம் பேட்டியில் சொல்லியிருக்கீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா அனுப்புங்க அர்ஜென்ட்டாக செலவுக்கு, நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம்னு. அந்த மாதிரி தான்.
ஏன்னா பாண்டே ஹெச் ராஜா குறித்து மனம் திறந்த சீமான் சாணக்கியால அதை போட்டு அந்த வீடியோவை ஏற்றி அவர் ப்ரெஸ் மீட்டில் சொன்னது. என் தம்பி பாண்டே அடிக்கடி கூப்பிடுவான், எங்கள் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி கூப்பிடுவாரு. அவங்க எல்லாம் தான் வியூக வகுப்பாங்க.
அவங்க தானே ஏஜென்ட்டு. உனக்கு ஏஜென்ட்டே அவங்க தானே. இப்போ நீங்கள் வந்து ஆம்னி பஸ்ஸில் கூப்பிட்றாங்கன்னா ஒன்று டிரைவராக கூப்பிட முடியும், கண்டக்டராக இல்லை இதுக்காக கிளி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கிளி அட்டையோடு நிற்கும், அதுதான் வாங்க வாங்கன்னு கூப்பிடும். ஒவ்வொரு ஸ்டாப்லேயே யார் யார் வந்திருக்காங்க, அந்த அட்டையில் ஏறிட்டாங்களான்னு பார்க்குறது. அந்த மாதிரி கிளி தான் இது ரெண்டும். எது ரவீந்திரன் துரைசாமியும்
பாண்டியம்
பாண்டேவும் ரெண்டு கிளி இருக்கும் ஒரு பஸ்ஸுக்கு. பாதி தூரம் இது பார்க்கும், பாதி தூரம் அது பார்க்கும், அந்த மாதிரி தான்.
எல்லாம் ஏறிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சிட்டு.
ஆமாம், டிரைவர் அந்த ரெண்டு பேரையும் பகச்சிக்க முடியாதுல்ல. ஆள் ஏறாமல் வண்டி ஏற்றினா ஓனர் டிரைவர் பிடிச்சிட்டோம், எப்படி நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்னு. சரி, அந்த மாதிரி இப்போ சீமான் டிரைவர்னால் கிளி, ரெண்டு கிளிகள், அது ரெண்டும் அட்டையை வச்சுட்டு கணக்கு எழுதிட்டு இருக்கோம்.
ஏன்னா இன்னொரு பக்கம்
அவங்களா புகழ்ந்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே அவங்களா புகழ்ந்துக்கிட்டு அவங்களா மாறி மாறி புகழ்ந்துக்கிறாங்க.
அது என்ன செய்முறையா? ஏன்னா அடுத்த பேட்டியில் இவர் அவரை பாராட்டி பேச,
இவன் பாராட்டி பாராட்டிப்பான், அவங்களுக்குள்ளே பாராட்டிக்குவாங்க, பாராட்டி இது மாதிரி தான்.
சீமானோட கட்ஸ் யாருக்கும் இல்லைன்னு பாண்டே அடுத்து ஒரு பேட்டியை கொடுப்பாரு.
பாண்டே இதெல்லாம் பாண்டே மாதிரி ஒரு வியூகப்பாளன் சீமான் சொல்லுவான். சீமா இவங்க ரெண்டு பேரும் அறிவாளி இல்லைன்னு துரைசாமி சொல்லுவாப்புல. துரைசாமி மாதிரி ஒரு பெரிய சாதி எண்ணிக்கை இவர்கிட்ட தான் கணக்கு. சாதி கணக்கெடுப்பே எடுக்க வேணாங்க. ரவீந்திர துரைசாமி ஒரு ரூமில் போட்டு அடைச்சி போட்டு ஒரு அட்டையும் பேப்பரையும் கையில் கொடுத்து 3 வேளை சோறை போட்டிங்கன்னா 3 நாளில் எழுதிடுவாப்புல. கரூரில் எத்தனை நாயுடு இருக்கான், கோயம்புத்தூரில் எத்தனை கவுண்டர் இருக்கான்னு எல்லாம் லிஸ்ட்டு போட்டு எழுதி வாங்கி அதே ரிலீஸ் பண்ணிடலாம். அதுதான் வந்து அன்புமணிலாம் அப்படி செய்யலாம். 3 வேளை சோறு போட்டால் போதும், சோறு ஆட்டோ காசு கொடுத்தா போதும், எழுதி கொடுத்துருவாப்புல. ஒரு 2 அசிஸ்டண்ட் கொடுத்தீங்கன்னா போதும், டைப் பண்ணி சொல்லிடுவாப்புல. தம்பி போட்டுக்கு தம்பி, சென்னையில் தம்பி, வட சென்னையில் வடக்கு தொகுதியில் தம்பி 12,000 நாடார் தம்பி, ஒரு 8,000 மீனவ சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காங்க தம்பி. அதே மாதிரி பட்டியலின சமூகம் ஒரு 4,000 பேர் இருக்காங்க தம்பி. வன்னியர்கள் ஒரு 30,000 பேர் இருக்காங்க தம்பி. அப்புறம் இந்த இப்போ சமூகத்தை சேர்ந்தவர்கள் 40,000 பேர் இருக்காங்க தம்பி. ஓகேவா, எப்படி ஒவ்வொரு தொகுதியாக சொல்லுங்கன்னு சொல்லி நீங்கள் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுக்க வேணாம். இந்த ஒரு ஆளே போதும். மோடிஜியை தெரிச்சிடுவார். ஒரு ஆளை வச்சு எடுத்தாங்களா? ஒரு ஆளை வச்செல்லாம் எடுக்கல, ரூமில் அடைச்சி போட்டு 3 வேளை சோத்தை போட்டு எழுதிட்டாங்க எல்லாத்தையும். தமிழ்நாட்டில் எத்தனை ஜாதி இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு துல்லியமாக இருக்குன்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பேசிக்குவாங்க.
இதில் இன்னொரு வருஷம் அவர் வேற ஒரு திட்டமெல்லாம் ஒரு காலத்தில் சொன்னார்ல, ரஜினியை கூப்பிட்டுட்டு போய் மகாராஷ்டிராவில் பிஜேபிக்கு ஓட்டு கேட்டவங்க கச்சா அங்கே இருக்க கெய்க்வாட்லாம் ஓட்டு போடுவாங்கலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அதை தான் வாய்க்கு வந்து வளர வேண்டியது. அவர் மகாராஷ்டிரா எங்கே இருக்குன்னே அவருக்கு தெரியாது பாவம். சின்ன வயசில் எதுக்கோ பாம்பேக்கு கூப்பிட்டு போயிருந்துருக்கேன் போல், இட்லி கடை போட்டிருக்கேன், அப்போ தான் பார்த்துருப்பாரு. அவருக்கு அந்த சொல்கிறது தான் வாய்க்கு வந்து சொல்கிறது தான். ரஜினி மகாராஷ்டிரா போடுன்ற இவங்க ஏன் இருக்கிறவங்க பூரா கடத்தை பார்க்குறாங்க. ரஜினி மகாராஷ்டிரா கூட்டு போகணுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இப்போ விஜயை கொண்டு போய் பீகாரில் பிரச்சாரம் பண்ண விடலான்னு ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன இதென்ன இதா எதுனா இப்போ பங்கு ஆட்டோ அவங்களை கடத்திட்டு போய் பங்கு கொடுக்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி கடத்தல் பிளான் நிறையா போட்டுட்ருக்காங்க. அப்போ கமலஹாசனை கொண்டு போய் பரமக்குடியில் பிரச்சாரம் பண்ண விட்றதா அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த
அவர் எம்பி ஆகி அங்கே போவார்.
எம்பிஐ டெல்லி போனால் கூட பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு வருவாங்க அவரை.
தென் மாநிலங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிரச்சாரம் பண்ணுங்க, பிறந்த ஊர் அப்படின்றாரு. அப்படி பிளான் வச்சுருப்பாங்க,
ஊருக்கு பக்கத்து ஊரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் அப்படின்ற
பிரச்சாரம் பண்ணுங்கன்ற மாதிரி. ஏன்னா விஜயை கடத்துறதுக்கு பிளான் பண்ணுறான் பிரசாந்த் கிஷோர். ரவீந்திர துரைசாமி மகாராஷ்டிராவுக்கு ரஜினி அவரை வச்சு கொண்டு தெருவில் அலைய விடணும்னு பிளான் பண்ணுறாப்புல. நாங்கள் தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி அந்த தேவை இருக்காது.
அதுதான் அந்த சமயத்தில் தான் சொன்னாப்புல கூப்பிட்டு மோடிஜிக்கு ஓட்டு கேட்டு மோடிஜி ஆதரவு
அதுதான் அதான் ரஜினிகாந்தையும் சேர்த்து கூப்பிட்டு போங்க, நிறையா பெண்கள் ஓட்டும் விழுகும்ல. ஒய்ஜி மகேந்திரன்லாம் எந்த ஊருக்கு கூப்பிட்டு போக போகிறீங்க?
மது வந்து
மதுவந்தி இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தாமல் வைக்கிறாங்க. தேர்தல் அப்போ இறக்கி விட்டால் தான் அவர்களுக்கு பலமே. மதுவந்தியெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் இறக்கி விடணும் 2026 பிஜேபி.
மோடிஜி இவ்வளோ லட்சம் கோடியே இத்தனை லட்சம் வீட்டுக்கு இத்தனை லட்சம் குடும்பத்துக்கு இத்தனை வேளை சாப்பாட்டா போகுது.
அது கோரியன்னு ஆமாம் கொடுக்கான்னு சொன்னால் தான் ஓட்டு விழுகும் அவங்களுக்கு.
இது மாதிரி இருக்குது. அதாவது எல்லாம் கணக்கு புலிகள் தான். இந்த பக்கம் ரவீந்திரன் துரைசாமி, இந்த பக்கம் மதுவந்தி,
எல்லாமே படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் அறிவு ஜாஸ்தி, மூளை வலிமை ஜாஸ்தி அவர்களுக்கு எல்லாம் ராஜா எல்லாத்துக்குமே.
மூளை வலி. ஏன்னா இப்போ விஜய் வந்து வழக்கமாக அந்த அறிக்கை இருக்கும். நீங்கள் போன முறை கூட பேசும்போது சொன்னீங்க, மொத்தமே 27 அறிக்கை தான், கொள்கை தலைவர் பிறந்த நாள் இது, நடுவில் இந்த
இறந்த நாள், மறைவு நாள், நினைவு நாள், இதை மட்டும்
நடுவில் ஏதாச்சும் பூஜாக்கி தீபாவளி பொங்கல்னு இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு அடுத்த ஃபார்மேட்டில் ஒரு வேளை அப்கிரேட் ஆகணும்னு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரோ அப்படின்னு,
எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே இடத்துல படத்தை மாற்றி மாற்றி ஒரே நாள் ஷூட்டிங், அரை நாளில் 22 கொள்கை தலைவராக 22 ஃபோட்டோ டக்குன்னு வைக்க வேண்டியது. இவர்களுடைய பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு பூவை போடுற மாதிரி சட்டையை மட்டும் மாற்றி மாற்றி எடுத்துருந்தேன். அதையும் கண்டுபிடிச்சிட்டேன், ஒரே சட்டையை போட்டு ஒரே நாளில் நீ எடுத்து ஏமாத்துறேன்னு. அதனால இப்போது 4 அண்டா பின்னாடி வச்சு செட்டுக்கு முன்னாடி வச்சு கழுத்து வரைக்கும் எடுத்திருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் உயரமாச்சுன்னா தெரிஞ்சு போயிடும்னு சொல்லி இது வரைக்கும் டைட்டாக வச்சு எதை எடுத்து போட்டிருக்காங்க.
படத்தோட சீன்ஸை லீக் பண்ணிட்டீங்கன்னு ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்புறம் ஏதாவது பண்ணி
ப்ரொடக்ஷனில் வந்துடுவாங்க, அப்புறம் இது வெளியே தெரிஞ்சு போயிடும், விஜய் அண்டா முன்னாடி தான் ஆடுறாரு அப்படின்னு தெரிஞ்சு போயிடும்ன்றக்காக இதை பண்ணியிருக்காங்க. காமெடியன்கள் இவங்க கூத்தாடிகள்ன்றது ஒரு பக்கம், காமெடியன்ஸ்.
இல்லை இப்போ அதை பதிவு பண்ண வராராமா? அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டுருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நேரில் போகிறது ஒரு ஒன்று, மகளிர்னும் போது 50% ஓட்டிருக்கோம், அதில் வர வரைக்கும் வருன்றதுக்காக வீடியோன்னு அவர் ஷிஃப்டாக வராரா?
ஆமாம், எப்படியாவது ஷிஃப்ட் ஆகி வெளியே வந்து தான் ஆகணும். இன்னும் கொஞ்சம் போக போக வருவார்.
என்ன வீட்டிலேருந்தே குள்ளா வச்சுட்டு போய் அன்னைக்கு நாள் முழுக்க அவரும் நோன்பு இருந்தார் அப்படின்லாம்
யார் பார்த்தா அதை? இவங்களாம் அதான் கிளப்பி பேப்பர்காரன், டிவிக்காரன் பிரேக்கிங்.
பிரேக்கிங் நியூஸ் தான். முந்தின நாள் பிரேக்கிங் நியூஸ் போட்டு
அதை யார் கேட்க போகிறா? அவங்கள்ட்ட அவன் சாப்பிட்டானா, எத்தனை மணிக்கு சாப்பிட்டாப்புல விஜய்னு உங்களுக்கு தெரியுமா? இவன் எங்கே போய் பார்த்தான் விஜய் சாப்பிட்லன்றதை?
காலையில் அவர் எந்திரிச்ச நேரம்
காலையிலே தின்னு விட்டு நல்லா இது பண்ணிவிட்டு மத்தியானம் நல்லா தின்னு தூங்கி விட்டு தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு குல்லா எடுத்துட்டாயா அப்படின்னு சொல்லி அந்த குல்லாவை ஃபிக்ஸ் பண்ணி கட்டி முடியோடு சேர்த்து வந்து ஃபிலிம் காட்டிட்டு பஞ்சாயத்தை பண்ணிட்டு போயிருக்காப்புல. ஏன்னா அந்த கும்பிட்டைகள் இருக்க வரைக்கும் இப்படி சம்பவங்கள்லாம் நடக்க தான் செய்யும்.
இல்லை, வெளியில் நாங்கள் ஸ்க்ரீனை போடுறோம், நீங்கள் அங்கே பார்த்துட்டு மீடியா வேணால் எடுத்துகிட்டு போங்கங்கிறது.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்காரன் தான் எவனும் பல பேர் நியூஸ் போடலையே. டிவிக்காரங்க தான் பிரேக்கிங் போட்டு சுற்றிட்டு தெரிஞ்சாங்களே தவிர பிரிண்ட்லலாம் பெருசாக ஒன்றும் போடல.
ஏன்னா அந்த இதுலேயே சொல்கிறாங்க, அந்த அதை நடத்தின அந்த ஜமாத்து அதில் இருக்கிறவரே அவர் பேரை கூட சொல்லாமல் தளபதி அவர்கள் அவர் வேண்டிக்கிட்டது நடக்கும்லாம் பண்ணுறீங்க. இதுவே முதல்ல இது கிடையாது. ஒரு தனி நபரை நீங்கள் எப்படி ரம்ஜானுக்கு இது பண்ணும்போது இஸ்லாமியர்கள் நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்றதையே கேள்வியாக எழுப்புறாங்க.
நோன்பு கஞ்சி புனிதமாக கருதப்படக்கூடியது. அந்த விரதம்ன்றதே ஒரு புனித விரதம் தான். புனித ரமலான் மாதம் தான் சொல்லுவாங்க. அதில் கொண்டு போய் கண்டவனையும் கூப்பிட்டு வச்சு நடிச்சுக்கிட்டு இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? கோமாளி பயலு தான். எல்லா மதத்துலேயும், எல்லா ஜாதத்துலேயும், எல்லா இனம், எல்லா மொழி, எல்லா நாட்டிலையுமே கோமாளி பயலுக இந்த மாதிரி முட்டா பயலுக இருப்பாங்க. அதுக்கு விதி விலக்கே கிடையாது. முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின்லாம் அந்த மாதிரி ஒரு கோமாளி கூட்டம் கூப்பிட்டுருக்கு, அவ்வளோதான்.
இப்போ இதுக்காக தான் அந்த ஒரு 3 பாயை கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்களே.
அதுக்கு தான் 4 பாய் வேணும்ல உங்களுக்கு. 4 பாய் இருந்தால் தானே 4 குள்ளா போட்டு நிற்க முடியும்.
புஸ்ஸி ஆனந்த் சந்திச்சது உடனே கூட்டணின்னு பிரேக்கிங் போட்டாங்க.
ஆமாம்,
அடுத்த நாள் நாங்கள் போய் மரியாதை நிமித்தமாக சந்திச்சோம், அவங்க அறிக்கையை விட்டாங்க.
சொல்லி அவங்களே சேர மாட்டாங்கன்னா வேறு யார் சேருவா? அப்போ ஈசிஆரில் குடும்பத்தோட பொழுதை கழிக்க வந்த அந்த கட்சி தலைவர் முஸ்லீம் முஸ்தபாவை கூப்பிட்டதுக்கு அவர் நாங்கள் கட்சியில் சேரல, சும்மா பார்க்க தான் வந்தோன்றிருக்கு அப்படின்னா அப்புறம் நீங்கள் யாரை போய் சேர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
முஸ்தபா அவர் ஆக வந்து நட்பு ரீதியாக போனதுக்கு ஒரு இஃப்தார் விருந்து நடத்திட்டு,
நான் நட்பு ரீதியாக போயிருக்காரு. சரி, ஈசிஆரில் பொழுதுபோக்க வந்தவன் நம்மளை கூப்பிட்டு இவ்வளோ மரியாதை கொடுத்துருக்காப்புல விஜய், கஞ்சி குடிக்க கூப்பிடுவோன்னு கூப்பிட்டா கலவரத்தை பண்ணி விட்டாங்க. சரி, இனி கூப்பிட மாட்டாப்புல, இனி ஜென்மத்துக்கும். ஏன்னா கழுவி ஊற்றிருப்பாங்க ஜமாத்துல. ஏங்க இப்படி பாய், ஏன் பாய், எவனையும் கூப்பிட்டு வந்துட்டு இது என்ன பாய், இது என்ன தொழுகையா, இது என்ன பாய், இது சினிமா ஷூட்டிங்கா
ஏன்னா அதில் ரசிகர்கள் போலி பாஸ் அடிச்சுட்டு போகிறது, சிவரேறி குதிச்சு போகிறது.
போகிறது, தொப்பியை கடையில் காசு கொடுத்து வாங்கி தொப்பியை போட்டு பாயா போகிறது, கஞ்சி குடிக்கிறதுக்கு பிரியாணி திங்கிறதுக்கு அப்படின்ட்டு கேவலமானவங்க இவங்க. துப்பாக்கு கொடுங்க அவங்கள போய் 2026ஓட கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்க.
அப்போ சார் அடுத்தடுத்து என்னென்ன நிகழ்ச்சிகளுக்கு என்னென்ன வாழ்த்து சொல்கிறாங்க, வீடியோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கு முகத்துக்கு நன்றி சார்.